படம் போச்சு பணம் போச்சுன்னா தயவுசெய்து நீங்கள் முதல் நாள் பார்க்காதீங்க. தவறான தேட்டரில் போயிட்டு வெளியே வரவங்களை போயிட்டு கை கையை பிடிச்சி இழுத்து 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 கேட்குறாங்க பார்த்தீங்களா? சும்மா அங்கே நம்ம நாட்டுக்கு எதையும் கேட்காம படம் பார்க்கணுன்னு ஃபஸ்ட் நாள் வந்துட்டு அப்புறம் சரியில்லைன்ட்டு ரொம்ப திட்டிக்கிட்டு அவங்கள ஏன் ஏன் ஃபஸ்ட் நாள் வரீங்க? நான் சொல்கிறேன், உங்களுக்கு படம் இல்லைன்னா அவ்வளோ கோவம் வருதுன்னா இந்த படத்தை தோல்வி படம் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இது இதெல்லாம் ஒரு ஒரு தப்பான ஒரு இது. இந்த ஃபஸ்ட் நாளே பார்க்குங்க மோகத்தை தயவுசெய்து பெரிய நடிகரோட ஃபேன்ஸ் வச்சுக்கட்டும். சராசரி நீங்கள் பணம் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா பெருசாக நினைக்கிறவங்க தயவுசெய்து ஃபஸ்ட் நாளே போய் பார்க்குங்க அவசரம் தெரிஞ்சுட்டு பாருங்கள். தெரியாமல் பார்க்குறது நீங்கள் அப்புறம் அது பார்த்துட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லைங்கிறது அது சொல்லலாம்.
சார், சமீபத்தில் படங்களோட தோல்விக்கு காரணம் விமர்சனம் தான்ற மாதிரி ஒரு பேச்சு போகுது, அது எப்படி சார்?
இல்லை அது அப்படி சொல்லிட முடியாது. சிலது விமர்சனத்தை தாண்டியும் படம் ஓடும், அது சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னா அந்த தோல்வியோட அந்த இது இருக்குல்ல அளவு அது கூடும். இப்போ வசூல் வந்து ஒரு படம் வந்து இப்போ நூறு கோடி வசூல் ஆகிறதா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விமர்சனங்களில் அதில் ஒரு பத்து இருபது கோடி குறை இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிலதெல்லாம் நிறைய அந்த விமர்சனத்தை பார்த்துட்டு ரொம்ப மோசமாக அந்த ஆடியன்ஸை சொல்லும்போது அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க. அவங்க ஏன்னா உண்மையிலே இப்படி இருக்குமோன்ட்டு. ஏன்னா அது வந்து ரொம்ப தப்பு. ஃபஸ்ட்டு தேட்ரு வாசலில் போய் ஒருத்தர் விமர்சனம் கேட்டு அதை உடனே இது இது பண்ணி அது இன்னொன்று படம் பாட்டு வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா படம் நல்லாயிருக்கு பார்க்கலாம் சூப்பர் அப்படின்னா அதில் அது வந்து இந்த யூடியூப்பில் போடுவாங்களா போட மாட்டாங்களா என்ன அதை கொஞ்சம் கான்ட்ரஸாக சொன்னால் தான் போடுவாங்கன்ட்டு அவங்க பப்ளிக்கே ஒரு ஜாலியாக பேச வச்சுட்டாங்க. ஒரு திட்டுறதையும் விமர்சனத்தையும் ஒரு முறை இல்லாமல் நாகரிகம் இல்லாமல் அது ஒரு ஒரு என்ன என்ன சின்ன சின்ன பசங்க வந்து சொல்லும்போது என்ன பண்ணாங்க, அது ஜாலியாக அதோட விபரீதம் தெரியாமல் பேசுகிறாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட அபிப்பிராயம் மட்டும் நம்ம வச்சுட்டு படம் நல்லான்னு சொல்லிட முடியாது. நம்ம மக்கள் வந்து படம் பார்க்க வராங்களா, ஒரு படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்புறம் என்ன பண்ணுங்க, நாலஞ்சு விமர்சனம் எந்த விமர்சனம் பார்க்கணுன்னா ஒரு முறையான டி யூடியூப் சேனலாக இருக்கும், நமக்கு தெரியும் கரெக்டாக பண்ணுறாங்கன்ட்டு. அந்த மாதிரி சரியான சேனலோட விமர்சனத்தை நீங்கள் பாருங்கள். அதில் சரியில்லை சொன்னீங்கன்னா நீங்கள் நீங்கள் அதை பார்க்குறது பார்க்காதது உங்கள் இஷ்டம். நம்ம சும்மா அங்கே நம்ம நாட்டுக்கு எதையும் கேட்காம படம் பார்க்கணுன்னு ஃபஸ்ட் நாள் வந்துட்டு அப்புறம் சரியில்லைன்ட்டு ரொம்ப திட்டிக்கிட்டு அவங்கள ஏன் ஏன் ஃபஸ்ட் நாள் வரீங்க? நான் சொல்கிறேன், உங்களுக்கு படம் இல்லைன்னா அவ்வளோ கோவம் வருதுன்னா படம் சரியில்லைன்னா பணம் போச்சு அது போச்சுன்னா பணம் உடைய மதிப்பு பெருசு நம்மளுக்கு. ஒருத்தருக்கு வந்து இரநூறு இரநூறுவா முந்நூறுரூவாங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்போ அது ம அந்த பணத்தின் மதிப்பு மிக தெரிஞ்சுட்டு தெரிஞ்ச என்ன பண்ணணும், அப்போது இப்போ படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம படத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம முந்நூறுரூவா கொடுக்குறோம் இரநூறுவா கொடுக்குறோம், அதுக்கு இந்த படம் ஒருத்தா அப்படின்னா அந்த படத்தை ஒருத்தர் தெரிஞ்சுட்டு நீங்கள் உள்ளே போங்க. நீங்கள் போயிட்டு வந்துட்டு கத்துறதுலாம் அது வேஸ்ட். அது அது வந்து வந்து அது வந்து பெரிய நடிகரோட ஃபேன்ஸ் போவாங்க, அது ஃபஸ்ட் நாள் போவாங்க, ஃபஸ்ட்டு பார்க்க போவாங்க. அது ஒரு ரசிகனோட ஒரு ஆசை, ஒரு ஒரு மோகம், அதில் போயிடுவாங்க. அவங்க வந்து ஓகே, நம்ம ரசிகனுக்காக ஒரு ஃபேம் தலைவருக்காக பார்த்தோம், நம்ம நடிகருக்காக பார்த்தோம் அப்படின்ட்டு அதில் திருப்தி அடைஞ்சிருவாங்க. படம் சரி இருக்கு சரியில்லையோ ஃபஸ்ட் நாள் நம்ம நம்ம ஹீரோட படத்தை பார்த்துட்டு ஒரு திருப்தி ஏற்பட்டுரும். சராசரி ரசிகர்கள் வந்து நீங்கள் வந்து எனக்கு ஹீரோக்காக போகல, எதுக்காக போறிய, படம் நல்லா கதை நல்லாயிருக்கும் அப்படின்னு போகிறீங்க. அது ஃபஸ்ட் நாள் எங்களுக்கு அவசரம். இதில் என்ன என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் நாளே போய் போய் வசூல் கொடுத்ததுக்கப்புறம் சில படங்கள் என்ன பண்ணுறதுன்னா வசூல் வந்துருச்சு, நல்ல படம் நடிச்சிடறாங்க. தயாரிப்பாளரும் சரி நடிகர்களும் சரி, இத்தனை கோடி இத்தனை கோடி கலெக்ஷன் வந்துருச்சு, அப்போ இதே சரியான படம் நடிச்சிடறாங்க. நம்ம தப்பு பண்ணுறோம். அப்போ நீங்கள் த படம் நல்லா இருக்கா நல்லா தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா அப்போ சரியில்லாத படங்கள் ஆட்டோமேட்டிக்காக வசூல் குறையும். அப்போ ஆக படம் கதை கதை சரியில்லை, படம் தரமாக இல்லை, நல்லா இல்லை, அப்போ அதுக்கப்புறம் கதை நல்ல கதையை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற பயம் எங்களுக்கு வரும். நான் ஒரு படம் விட்றேன், வசூல் ஆகிப்போச்சு, படம் சரியில்லை, ஆனால் வசூல் ஆகிப்போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அடுத்து நல்ல கதையை தேட மாட்டேன், ஏதோ ஒன்று திருப்பி போயிட்டு தான் இப்படி தான் போய்க்கிட்டு இருக்கும். அப்போ திரையுலகின் தரம் குறைஞ்சி போகும். அதனால் இந்த ஹீரோட ஃபேன்ஸு ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்க்கட்டும். சராசரி மனிதர்கள் அமௌண்ட்டு பெருசாக நினைக்கிறவங்க, நீ தயவுசெய்து ஃபஸ்ட் நாள் போயிட்டு ஃபஸ்ட் அதை போய் இப்போ பண்ணாதீங்க. நல்லா இருந்தால் போய் பாருங்கள், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
சார், பெரிய நடிகர்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணுற பேரில் ஊர் ஊராக போயிட்டு எதிர்பார்ப்பு அதிகமாக்குறாங்கன்னு தான் சார் இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறது.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அவங்க சார் அவங்க சார் ஒரு படத்தில் ப்ரொமோட் பண்ணுறது அவங்க அந்த டீமோட வேலை சார். ப்ரொடியூசர் வேலை, ஹீரோட வேலை, இயக்குனர் வேலை. அவங்க ப்ரொமோட் பண்ணி பணம் செய்வாங்க. ஏன்னா பெரிய பிஸ்னஸ் சார். நூறு கோடி இரநூறு கோடி கோடி போட்டிருக்கும் போது அப்படி விட்டுருவாங்களா? அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க, விளம்பரம் பண்ணுவாங்க. போ ஃபஸ்ட்டு போஸ்டர் அடித்தாங்க. அந்த காலத்தில் வீதி வீதியாக அதை மாட்டு வண்டியில் வச்சுட்டு அலௌன்ஸ் பண்ணாங்க. அந் அப்போ அப்போ வந்து அந்த ப்ரொமோஷன் அதுதான் குட்டு அடிச்சு தெரிவிச்சுட்டு போவாங்க. ஒவ்வொரு காலகட்டம் மாறும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அது இதுன்னு பண்ணுறாங்க. அவங்க ஆயிரம் பண்ணுவாங்க. நமக்கு வந்து பணம் முக்கியம், படம் நல்லா இருக்கணும், நல்ல படத்துக்கு தான் போகணும்னா நீங்கள் விசாரிச்சுட்டு போங்க.
சார், ஏகப்பட்ட பேர் வந்து
சார் ஒரு
ம்
யூடியூபராக இல்லாமல் மீடியா பீப்புளே வந்து இப்போ மூவி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இதை நம்ம வந்துட்டு சொ இப்போ நாலு நாள் கழிச்சு ரிவ்யூ போடுங்க, ரெண்டு நாள் கழிச்சு ரிவ்யூ போடுங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அது நம்ம கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நாம் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுறவங்க அன்றைக்கே பண்ணலாம் சார். நம்ம இந்த அநாகரிகமாக பண்ணுறதும் ஒரு வன்மத்தை கக்குறதும், இந்த படத்தை தோல்வி படமே இந்த படத்தை தோல்வி படம் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லை, இது இதெல்லாம் ஒரு ஒரு தப்பான ஒரு இது. அவங்க நம்பாதீங்கிறேன் நான். இப்போ மீடியாக்கள் அவங்க எல்லா படமும் நான் சொன்னேன், அரசியல்வாதியும் சரி படமும் சரி விமர்சனத்துக்கு உட்பட்டது. அது விமர்சனம் தாங்கிக்கிற சக்தி நம்மளுக்கு இருக்கணும். ஆனால் அது ஆனால் விமர்சனம் நாகரிகமாக இருக்கணும். விமர்சனம் தாங்க தாங்கிக்கிற சக்தி சினிமாக்காரனுக்கு இருக்கணும். ஆனால் விமர்சிக்கிறவங்க அதில் அதில் நாகரிகம் இருக்கணும். இதுதான் சொல்கிறது.
இல்லையா இப்போ
இப்போ இல்லையே, நீங்கள் இப்போ என்ன இங்கே தேட்டர் வாசலில் போட்டு
தியேட்டர் சொல்லாதீங்க, வே- வேற அதுவும் மக்கள் தானே சார்.
இல்லை அதில் இல்லை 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 பொதுவான வீடியோக்களில் கரெக்டாக சொல்கிறாங்க. நம்ம அதை நான் பா பாராட்டுறேன். நானும் நிறைய விமர்சனம் பார்க்குறேன். நிறைய குறைகளை சொல்கிறாங்க.
கரெக்டாக சரியில்லை சரியில்லைங்கிறாங்க, சரியாக இருக்குன்னா சரி சரியாக இருக்குங்கிறாங்க. இப்போ அமரன் படம் எல்லாம் கொண்டாடுனீங்களே, எந்த ஆமாம் ஆமாம் ரப்பர் பந்து ஆ ரப்பர் பந்து வந்து நீங்கள் கொண்டாடினாங்க, இதை கொண்டாடுறாங்க.
சார் ரப்பர் பந்தை எப்படி கொண்டாடணும் சார்? விமர்சகர்களே அவ்வளோ கொண்டாடினாங்க இப்போ அந்த படத்தை நாங்கள் ரெண்டு வாரம் விமர்சனம் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த படம் ஓடி இருக்குமா சார்?
அதில் அது சார் இல்லை, அதான் சொல்கிறேன், விமர்சனம் வந்து தள்ளி வைக்கணும், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அது
நீங்கள் தேட்டர் வாசலில் இந்த மாதிரி அநாகரிகமாக யாரோ ஒருத்தர் வந்து பசங்கள்லாம் அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? அவங்க வந்து ஒரு ஜாலியாக சொல்கிறேன், ஜாலியாக ஒரு அது என்ஜாய்மெண்ட் மாதிரி தள்ளி அடிச்சுக்கிறது, இன்னொருத்தர் இழுத்து நீ சொல்கிறா சொல்கிறா அப்படிங்கிறதுலாம் அது ஒரு ஜாலி. இதை சீரியஸாக மக்கள் நினைக்கிறாங்களே, மக்கள் ஐயோ படம் உங்களுக்கு குப்பையோ அப்படின்னு நினைக்கிறாங்களே. அது படம் இதெல்லாம் பார்க்காம எதையும் எதிர்பார்க்காம போய் உட்காந்து படம் நல்லா தான் இருக்கும்.
அந்த மக்களுக்கு ஃபீலிங் வரும்ல சார், ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து நான் ஃபேமிலியோட படத்துக்கு போகிறேன், நம்ம நம்ம வந்து மீடியாக்காரங்க மைக்கை நீட்டுறாங்க, அந்த வயிற்றுச்சல் வந்து அவங்க பேசுகிறாங்க.
நான் ஏன் சார் சார் நான் நான் தான் கேட்குறேன் சார். நான் நான் அதை அதை தான் சார் சொல்கிறேன். நீங்கள் மூவாயிரம் வந்து பெரிய விஷயம் சொல்கிறீங்கல்ல, பெரிய அமௌண்ட்டாக தெரியும், பெரிய பெரிய அமௌண்ட்டு தானே சார். நீங்கள் ஏன் சார் இப்போ அது தெரியாமல் ஏன் சார் பண்ணுறீங்க? நான் கேட்குறேன், ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பழம் வாங்கினா கூட, ஒரு தேங்காய் வாங்குறேன் சார், எவ்வளோ சார் தேங்காய்? முப்பது ரூபா. முப்பது ரூபா தேங்காயை தண்ணி ஆட்டி பார்க்குறோம், சுண்டி பார்க்குறோம். முப்பது ரூபா தேங்காயை சுண்டி பார்த்து இதை தண்ணி இருக்கான்னு ஆட்டி பார்த்து வாங்குகிறோம். அப்போ நீ மூவாயிரம் நாலாயிரம் ஃபேமிலியோட பார்க்கும்போது அதை தெரிஞ்சுட்டு போங்கிறேன். தேங்காய்க்கு முக்கியத்தை ப படத்துக்கு கொடுங்குறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட் நாளே இப்போ போய் பார்க்கணும் அப்படிங்கன்னா தயவுசெய்து விமர்சனம் பண்ணாதீங்க. உங்கள் படம் போச்சு பணம் போச்சுன்னா தயவுசெய்து நீங்கள் முதல் நாள் பார்க்காதீங்க, தெரிஞ்சுட்டு போங்க. படம் நல்லா இருக்கா நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. அமரன் என்னாச்சு, ஃபஸ்ட்டு வீக்கோட அடுத்த அடுத்த வீக்கு கலெக்ஷன் ஜாஸ்தியாச்சு. ஏன்? எல்லாரும் பார்த்தீங்க, படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுது, திருப்பி கலெக்ஷன் கூடுது. அது மாதிரி நான் சொல்கிறது, விமர்சனம் தவிர்க்க முடியாதது. விமர்சன பத்திரிகையினால் பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆகிருக்கு, அது உண்மை. ஆனால் இந்த ஃபஸ்ட் நாளே பார்க்குற மோகத்தை தயவுசெய்து பெரிய நடிகரோட ஃபேன்ஸ் வச்சுக்கட்டும். சராசரி நீங்கள் பணம் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா பெருசாக நினைக்கிறவங்க தயவுசெய்து ஃபஸ்ட் நாளே போய் பார்க்குற அவசரம் தெரிஞ்சுட்டு பாருங்க. தெரியாமல் பார்க்குறது நீங்கள் அப்புறம் அதை பார்த்துட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லைங்கிறது அது சொல்லலாம், அதுவும் நாகரிகம் இருக்கணும். இப்போ ஒருமையில் டேரக்டர் திட்டுறது, நடிகரை போய் ரொம்ப அசிங்கமாக திட்டுறது, அதெல்லாம் சார்
சார் அது சூர்யா மீது ஏதாவது வன்மம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
பிஜேபி சார்ந்து உள்ளுக்குள்ள இது
அது ஏன்னா
அது அப்பெல்லாம் சார் அப்பெல்லாம் ஒரு படத்தை தடுத்துட முடியாது சார். சார் ஒரு அரசியல்வாதினாலோ இன்னொரு இன்னொரு நடிகர்களோட ஃபேன்ஸ்னாலேயோ பண்ண முடியாது. அது படம் கொஞ்சம் இதாக இருந்தால் கூட இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓவராக இது பண்ணுவாங்க. அதுதான் மேட்ரு. இங்கே வந்து இப்பவும் சொல்கிறேன், ஒரு படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா விமர்சனங்களில் மீறி ஓடிடும். அது நான் சொல்கிறதுன்னா, ஒரு படம் கொஞ்சம் இதாக இருக்கும்போது அந்த வசூல் அது வந்து இது மாதிரி விமர்சனம் குறைக்கும், அவ்வளோதான் சொல்கிறேன்.
சார் நீங்களே பப்ளிக் டாக் பார்த்துருப்பீங்க, சூர்யாவோட ரசிகர்களே வந்து திட்டுறாங்க, அதை நீங்க பார்த்துருப்பீங்க.
அது சூர்யா ரசிகர் நம்ம எப்படி சொல்ல முடியும்? சூர்யா ரசிகருங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அது வந்து சூர்யா ரசிகர் பேரில் வேறு ஏதாவது பண்ணுவாங்க. ஒரு கண்டிப்பாக ஒரு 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 நடிகரோட ரசிகர் வந்து அப்படிலாம் பேசிட மாட்டாங்க.
இல்லை, நான் ரெண்டு நான் ரெண்டு வருஷம் தலைவருக்காக இது பண்ணேன், ஆனால் இது மாதிரி ஏமாத்துருவாரு.
ம் அது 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 சொன்னது அது சூர்யா ரசிகர் நினைக்கிறீங்க. இன்னொரு நடிகர் ரசிகராக இருக்கலாம், இன்னொரு கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம்.
இந்த பிஜேபி சார்ந்தவங்க உள்ள வந்துட்டாங்க, ஏற்கனவே சூர்யாக்கும் B J P அந்த ஜோதிகாவோட issue அதில் இஷ்யூ வந்துட்டு இருக்கு, அதனால உள்ள வந்துட்டாங்க.
Jothika Suriya
இல்லை இல்லை அது அது வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குமே தவிர இது இது இதை படத்தை ஒரு தோல்வி படம் ஆக்குறதுக்கெலாம் அதெல்லாம் முடியாது.
ஏன் சார் ப்ரொடியூசர் கவுன்சிலும் இயக்குனர் சங்கமும் கம்முன்னு இருக்காங்க? இவ்வளோ இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு தீர்மானம் கூட த- போ- போ- போட மாட்டேங்காங்க, அமைதியா இருக்கிறாங்க.
இல்லை இல்லை சார், இது இப்போ ஏற்கனவே ஏ இல்லை இல்லை தயார் தயாரிப்பு தயாரிப்பு சங்கத்தில் இப்போ வந்து இப்போ தான் அவங்க கவனத்துக்கு வருது. ஏன்னா ஏன்னா விமர்சனத்துக்கு எதிராக இல்லை, இந்த தவறான தேட்டரில் போயிட்டு வெளியே வரவங்களை போயிட்டு க கையை பிடிச்சி இழுத்து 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 கேட்குறாங்க பார்த்தீங்களா? அவன் போகிறான், போயிட்டு போன இழுத்து பிடிச்சி அவரு புரிஞ்சு இது ஒர்க் அவுட் ஆச்சா, இவர் காமெடி ஒர்க் அவுட் ஆச்சா, இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகம். ஃபேன்ஸ் போனால் அவன் சொல்லாமல் போகிறான், போன இழுத்துட்டு இழுத்து மைக்கு வாய்க்கில் போட்டு வச்சு சொல்லுங்கிறாப்புல. இதெல்லாம் அநாகரிகம். இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும். ஏன்னா மற்ற மீடியாக்கள் விமர்சனம் வரவேற்க வரவேற்கணும். நிறையா பண்ணுறாங்க. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு குளிச்சட்ட மாறன்னு ஒருத்தர் இருந்தார். ம் இன்றைக்கி ஆயிரம் குளிச்சட்ட மாறன் அந்த தேட்டர் வாசலுக்கு போயிட்டாங்க இன்றைக்கி. ஏன்னா இது வந்து சினிமாவுக்கு ரொம்ப ஆபத்து. இதை தயாரிப்பு சங்கம் வந்து கொஞ்சம்
சார், உங்கள் படங்களே நிறைய விமர்சனங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பூர் சுப்பிரமணியன் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் விமர்சனங்களே பண்ணக்கூடாது, அப்படியே பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு வாரம் பொறுத்து பண்ணுங்க. அந்த ரெண்டு வாரத்தில் ஓடிடிலே வந்தது, அது எப்படி சார்
அதாவது இல்லை, அது ரெண்டு வாரம் விமர்சனம் வந்து நம்ம தள்ளி போட முடியாது. அவன் தே நீங்கள் தேட்டரில் வாசலில் மைக் நீட்ட முடியாது. ஆனால் படம் பார்த்தவங்க வந்து வெளியே வந்து விமர்சனம் பண்ணுவாங்கள்ல, அதை எப்படி தடுப்பீங்க?
மக்களே?
<laughs> அதை எப்படி தடுப்பீங்க? இப்போ மீடியாவை நீங்கள் ப ஃபஸ்ட் நாள் படம் பார்த்துறீங்க, ஆனால் சாயந்தரமே இந்த மீடியாவில் நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்க. அது த தடுக்க முடியாது. அது ரெண்டு வாரம் கழிச்சுங்கன்னா ஒன்றும் நம்ம வந்து மீடியாவுக்கு நீங்கள் ஒரு மீடியாவுக்கு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்பு சொல்லி நீங்கள் தடுக்கலாம். பப்ளிக் எப்படி தடுப்பீங்க? இன்றைக்கி அவன் கையில் கேமரா இருக்குது, அவன் அழகாக அழகாக செல்ஃபோனில் கேமரா இருக்குது, பேசி அவன் ஃபேஸ்புக்கில் அவன் போட்டு விட்றான். அதெல்லாம் இருக்குது. இது வந்து பண்ண முடியாது. நான் சரி தேட்டரில் போய் அன்னைக்கே போய் பண்ணுறதை தவிர்க்கலாம்.
சார், இப்போ தயாரிப்பாளர்கள் வந்து
அந்த சுசித்ரா மேட்டர்ல ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, ரொம்ப பகிரங்கமான வார்த்தைகள். ஒரு சும்மா ப்ராப்ளம் கூட அவங்க மேல ஒரு குற்றம் சாட்ட மாட்டேங்காங்க, கேஸ் ஃபைல் பண்ண மாட்டேங்காங்க. அஹ் எவ்வளவு பெரிய ஆபாசமான ஒரு ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. ஏன் சார் இவ்வளவு கம்முன்னு இருக்கீங்க? பேசாம இருக்கீங்க.
இல்லை இல்லை நானும் சொன்னேன் சார், அதுக்கு யாரை பற்றி பேசுகிறாங்களோ இது வந்து இது வந்து ச சங்க மேட்டரில் இது மேட்டரில் இது வந்து ஒருத்தர் லைஃபுக்கு பற்றி அவங்க பேசுகிறாங்க. அப்போ யாரை பற்றி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஸ்டெப் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. எல்லோரும் அமைதியாக இருந்தாலும் பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இவங்க சொல்கிறது பொய், ஏன்னா இவங்க இந்த மாதிரி அவதூறு பரப்புகிறாங்க, இந்த மாதிரி எங்களை வாழ்க்கை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு அவங்க யாராச்சும் யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுக்க சொல்லுங்கள் சார். அவங்க அவங்க தானே இப்போ நானும் சரி கஸ்து கஸ்து கஸ்தூரி கஸ்தூரி மேடம் தெலுங்குகளை பற்றி தப்பாக பேசிட்டாங்கன்ட்டு அவங்க குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்கிறேன்னு சொன்னாங்க.
நம்ம இண்டஸ்ட்ரி தானே சார் இது.
அதுக்கு டக்குன்னு இன்றைக்கி கேஸ் போட்டு அது பண்ண இவ்வளோ பண்ணுறாங்களே.
பண்ணுறாங்களே. அப்போ இதை இப்படி பண்ணும்போது பாதிக்கப்பட்டவங்க கேஸ் கொடுக்கணும், அவங்க அது பண்ணணும். அது இதுக்கு சங்கம் இப்போ என்னையோ சங்கத்தையோ தயாரிப்பு சங்கம் நடிகர் சங்கத்தையோ சொல்ல முடியாது.
சார் உங்கள் படம் விமர்சனங்கள்லாம் எப்படி சார் நீங்கள்?
இல்லை இல்லை, இது வரைக்கும் என்ன இப்போ என் படமும் விமர்சனத்துக்கு உண்டாயிருக்கு. நான் விமர்சனம் பார்த்துருவேன், அவ்வளோதான். நான் வந்து அப்போ சில இதெல்லாம் நானே யோசிச்சிருக்கேன், ஆமாம் இந்த தப்பு பண்ணிட்டோமே என்ன. இப்போ திருத்தணி கூட சில விமர்சனம் வந்துச்சு. ஏன் திருத்தணி ஏன் விமர்சனம் வந்துச்சுன்னா, நான் படம் முடிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு படம் முடிச்சு ரிலீஸ் பண்ணார். அப்போ ட்ரெண்டு மாறி போச்சு. நான் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு தெரியுது, என்னடா இந்த இதை மாற்ற முடியாது, இதை மாற்ற மாற்றணும்னு நினைக்கிறேன், மாற்ற முடியல. சில சில சீன்லாம் இந்த ஓப்பனிங் அந்த பில்டப்லாம் மாற்றணும்னு நினைக்கிறேன், முடியலை. ஆனால் எனக்கு தெரியுது ட்ரெண்டு மாறி போச்சு, இப்போ சரியாக வராதுன்ட்டு. அப்போ தெரிஞ்சு பண்ணும்போது அதை விமர்சனம் சொல்கிறாங்க. நான் என்ன நினச்சேனோ சொல்கிறாங்க, அப்போ ஏற்றுக்கிட்டே ஆகணும்.
சார் லாஸ்ட் ஒரு கொஸ்டின். இப்போ தயாரிப்பாளர் வந்து பார்த்தோம்னா ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி கடன் வாங்கி தான் சார் பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொரு மக்களும் வந்து விவசாயம் சார்ந்து கூலி தொழில் சார்ந்து வந்து படம் பார்க்குறாங்க. அது எப்படி சார் நீங்கள் இது பண்ணுறீங்க? ஏன்னா படம் சரியில்லை அப்படின்றத வந்து அப்போ இவங்களும் வந்து காசு போட்டு நம்ம entertainment டாக இருக்கணும்னு தானே சார் வராங்க.
சார் சார் ஒன்றே ஒன்று தான் சார், எம்ஜிஆர் படம் தோற்று போயிருக்கு சார், ரஜினி படமும் பல படமும் தோற்று போயிருக்கு சார், விஜய் சார் படமும் பல படம் தோற்று போயிருக்கு சார். என்ன யாரும் வந்து தோல்வி படம் ஆக்கணும், மக்களை கொடுமைப்படுத்தும் படம் எடுக்கல சார். வேணும் பண்ணுறாங்களா? அவங்க வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த அவங்களுடைய அந்த அந்த இது இருக்குல்ல, அந்த எய்மு அதுக்கு மிஸ் ஆயிடுது, அவ்வளோதான். ஸ்கிரிப்ட் சில ஸ்கிரிப்டில் கொஞ்சம் தப்பு வந்து எங்களை மீறி நடக்கிறது. நாங்கள் வேணும்னு அவங்க மக்களை வரவழைச்சு அவன் வந்து கொடுமைப்படுத்தணும் யாரும் படம் எடுக்கிறதில்ல. நாங்கள் வெற்றி நினச்சி தான் படம் எடுக்கிறோம், வெற்றியை குறி குறிக்கோளாக வச்சு படம் எடுக்கிறோம். அதுக்கு தான் ஸ்கிரிப்ட் போட்டுறோம். இந்த கதை
இல்லை சார், அதனால் வந்து விமர்சகர்களால் நஷ்டமாகுதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
அதை சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து வெற்றியை நோக்கி தான் படம் பண்ணுறோம். படம் வந்து மக்களுக்கு பிடிக்கணும்னு நினச்சி படம் பண்ணுறோம். அங்கே மிஸ் ஆகி போயிடுது. அது வந்து இது ஒரு விபத்து மாதிரி தான், அது மிஸ் ஆகி போயிடுது. இது அது இதை வந்து ஒரு தேச குற்றம் மாதிரி இவ்வளவு ஒரு வன்மத்தோட பப்ளிக் வந்து விமர்சனம் பண்ணுறதை தவிர்க்கணும். அதுக்கான நடவடிக்கை தயாரிப்பு சங்கம் எடுக்கணும்.
Thank you sir, thank you sir, thank you sir.
நன்றி, நடக்கும்.